Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம பாசிப்பருப்பு குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது குஸ்காவுக்கான சைட் டிஷ்ஷாக சைவம் சாப்பிட்றவங்க இதை செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதோட தோசை, இட்லி அந்த மாதிரியும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதோட மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு. இது வந்து சிக்கன் மசாலாவோ இல்லது மட்டன் மசாலாவோ உங்களுக்கு எது தேவையோ என்ன மாதிரி டேஸ்ட் வேணுமோ அதுக்கு தகுந்தா போல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக. பொடி, கொத்தமல்லி பொடி, தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அடுத்து மிளகாய் பொடி கொஞ்சம் தேவையான அளவு, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயில், தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கிங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போது குக்கரில் ஆயில் விட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதன் பிறகு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமாகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சோம்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுட்டு அதையும் வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இந்த வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அதன் பிறகு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. தேவையான அளவு மிளகாத்தூள், தேவையான அளவு சிக்கன் மசாலா, உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அளவு போட்டுக்குங்க. அதன் பிறகு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயில நல்லா படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. அதோட தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட பாசிப்பருப்பை நம்ம சேர்த்துக்கிறோம். இதே அசைவம் சாப்பிட்றவங்க சிக்கனோ மட்டனோ போட்டுக்கலாம். சைவக்காரங்களுக்காக இந்த பாசிப்பருப்பு குருமா. பாசிப்பருப்பை நல்லா வதக்கி விட்டுட்டு அது மேலே தண்ணி ஊற்றிடுங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அதன் பிறகு குக்கரில் அந்த மூடி போட்டு வெயிட் போட்டு விசில் விடுங்க வேகிற அளவுக்கு. இப்போ குக்கரில் 3 விசில் விட்டுருங்க. அது நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் அதை கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா மசிஞ்சிருக்கும். அதன் பிறகு நம்ம தேங்காய் வந்து முதல்ல காட்டணும் இல்லைங்களா, அதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு நல்லா தண்ணி விட்டு, கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தேங்காய் வந்து ஒரு கொதி வர அளவுக்கு விடுங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க.
அதன் பிறகு கடைசியாக தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
கெட்டியாக இருந்தால் தண்ணி சேர்த்திக்கணும்.
இப்போது குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி தழை பிச்சு அதில் அப்படியே மேலே தூவி விட்டுருங்க.
ஒரு கலரி.
தூவி விட்டுட்டு ஒரு கிளறு நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், பாசிப்பருப்பு குருமா ரெடி ஆயிரும். இப்போது சுவையான குஸ்கா பாசிப்பருப்பு குருமா தயார்.